Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி வந்துருக்கக்கூடிய necklace collections, chain collections, silver இருக்கக்கூடிய மாடல்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோனில் இருக்கக்கூடிய நெக்லஸ் பாருங்கள். இது ஃபுல்லாமே ஒயிட் ஸ்டோனு, ஃபுல் கிராண்டாக இருக்கும் இந்த இந்த நெக்லஸ் மாடல். இது இது பாருங்கள், இது குழந்தைங்களும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம். அட்ஜஸ்டபிள் டைப் தான் இது. இது சைஸும் பெருசாக இருக்கும். இது வந்து மூணு ஸ்டெப் வரக்கூடிய மாடல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு, இது ரெண்டு ஸ்டெப்பு, இது மூணு ஸ்டெப், மூணு ஸ்டெப் இருக்கக்கூடிய மாடல் இது. இது பின்னாடி அட்ஜஸ்டபிள் மாடல் தான். அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அது நம்ம இது வித் இயரிங்கோட வந்துடும் உங்களுக்கு. இப்போ நான் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் மாடல் தான். அடுத்து இது பாருங்கள், இது குழந்தைங்க போடக்கூடிய மாடலு. ஒயிட் ஸ்டோன்லேயே வந்து நடுவில் நடுவில் மட்டும் கல் கலர் மட்டும் மாறுது பாருங்கள். இது க்ரீன் கலரில் இருக்குது, இது பாருங்கள் ரெட் கலரில் வருது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ink blue colour, sky blue colour. இது பார்த்தீங்கன்னா பிளாக்கு, ரெட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் வரும் இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா. இதுவும் அட்ஜஸ்டபிள் டைப் தான், வித் இயரிங்கோட வந்துடும். இதெல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க நியூ மாடலு. பெரிய பெரிய ஸ்டோன் வச்ச மாடல் இது. இது பாருங்க, இதில் ஆறு கலர் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோக்கர் டைப்பில் இருக்கக்கூடிய நெக்லஸ் பாருங்கள், இதுவும் இயரிங்கோட வந்துடும். இதெல்லாம் காமனாக போட்டுக்கலாம். இந்த ரெட் ஸ்டோனு க்ரீன் ஸ்டோன் வந்து காமன், எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரியான டைப் இது. இதுவும் இன்னும் நெக்கை ஒட்டி போடுற மாதிரியான மாடல் இது. இது சோக்கர் டைப்பில் இருக்கக்கூடிய மாடல் இது. இதுவும் அட்ஜஸ்டபிள் டைப் தான், குழந்தைங்களும் போடலாம், பெரியவங்களும் போடலாம். இந்த மாடலு இந்த மாடல் வந்திருக்கு. அப்புறம் இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு காலேஜ் வேருக்கு டெய்லி யூஸ்க்கு அந்த மாதிரி போடுற காலேஜ் கேர்ள்ஸ்லாம் போடுற மாதிரியான chain டைப் இது. இது பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட்டோட வந்து பாருங்கள், பிரேஸ்லெட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இயரிங் ஒன்று கொடுத்துருப்பாங்க, இயரிங் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிங் ஒன்று கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதில் வரக்கூடிய மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் ஒன்று வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். இது ஸ்டார் டைப்பில் இருக்கக்கூடிய மாடலு. இது பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டைப்பில் இருக்கக்கூடிய மாடல். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் வந்திருக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு பிரேஸ்லெட் வந்துடும், ஒரு இயரிங் வந்துடும், ஒரு மோதிரம் வந்துடும். இது எல்லாமே செட் அப்படி காம்போ மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதில் பாருங்கள், இது எல்லாமே இது ஒரு மாடலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் வந்துருக்கு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாடல் வந்துருக்கு பாருங்கள். இதுவும் சில்வர் டைப்பில் இருக்கக்கூடிய மாடல் தான். இதுவும் chain டைப்பு, இயரிங்கோட வரும். இது குழந்தைங்க போகிற மாதிரியான டைப் இது. இது எல்லாமே நான் காட்டுறது எல்லாமே ஒயிட் ஸ்டோன் டைப் தான். இது எல்லாமே இப்போ ஒயிட் ஸ்டோன் தான் நிறைய இப்போ ட்ரெண்டிங்கில் கேட்குறாங்க. எல்லாமே சில்வர் டைப்பு, இந்த மாதிரி blackmettal type, இந்த மாதிரி தான் இப்போ நிறைய நிறையா வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் விரும்புகிறாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் விரும்புகிறாங்க. மோஸ்ட்லி மோஸ்ட்லி கேர்ள்ஸ் லேடிஸ் விரும்புறது நிறைய silver type, black metal type, அந்த மாதிரி டைப் தான் இப்போ நிறைய கேட்குறாங்க. அந்த மாதிரி மாடலில் வந்துருக்கக்கூடிய டைப் தான் சில்வரு. இது இப்போதைக்கு வந்தக்கூடிய ஸ்டாக் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு நிறைய ஸ்டாக் கலெக்ஷன்ஸ் வரும். நான் வர வர உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலும் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இது இப்போ இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இதுதான். இப்போ வந்திருக்கக்கூடிய தீபாவளி கலெக்ஷன்ஸ் இதுதான். நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோலையும் பார்ட் ஒன் பார்ட் ஒன் சொல்லிட்டு நம்ம தீபாவளி கலெக்ஷன்ஸ் வீடியோ ஒன்று ஒன்றா போகிறோம். நம்ம ஒவ்வொன்றா பாருங்கள். உங்களுக்கு chain கலெக்ஷன்ஸு, தோடு கலெக்ஷன்ஸு, அப்புறம் அசசரிஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாடல் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அதோட ரேட்டு, டிசைன்ஸ் எல்லாமே அனுப்பிச்சி விடுவோம். ஓகே, எந்த மாடல் பிடிச்சிக்கோ அந்த மாடல் நீங்கள் கொரியரில் கொரியரில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.